அதாவது ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கமாண்ட் சரி, அதனை தொடர்ந்து அடுத்தடுத்து வந்த கமாண்ட் சரி, எதனால் வந்து பஸ்ஸுலலாம் வந்து ஸ்டிக்கர் வந்து ஒட்டுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க, அதே இது நம்ம கார் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா அதில் வந்து நம்மளை வந்து ஸ்டிக்கர் ஒட்ட விட மாட்டேன்றாங்க, அதை வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து கிழிச்சு எடுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நம்ம இந்தியன் மோட்டார்ஸ் ஆக்டிங்கில் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஒரு லாவை வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா காரோடைய சைடு விண்டோவில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து விசிபிலிட்டி இருக்கணும். And front and rear front பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து விசிபிலிட்டி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதுக்கு கம்மியாக இருந்தது அப்படின்னாக்கா அதை வந்து சட்டப்படி வந்து அது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லி அதுக்கான நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு லா வந்து பாஸ் பண்ணுறாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைமில் வந்து அந்த காரில் நடக்கிற க்ரைம் ரேட் வந்து ரொம்ப வந்து ஹையாக வந்து இருந்திருக்கு. அதாவது இந்த kidnap case, woman harassment, child harassment case வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதை எப்படி வந்து ஃபுல்லாக வந்து ஃபிலிம் வந்து ஒட்டி வச்சுருந்தாங்க அப்படின்னாக்கா விசிபிலிட்டி வந்து இருக்காது. நம்ம உள்ளேருந்து என்ன தான் வந்து சைகை காமிச்சாலும் வெளியில் சுத்தமாக அது வந்து தெரியாது. ஸோ உள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து வெளியில் உள்ளவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது வந்து தெரியணும். அப்போ தான் வந்து இந்த க்ரைம் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த ஆக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு இருந்த இதே சேம் தாட் தான் வந்து எனக்கு இருந்துச்சு. ஏன்னா மதுரை போகிறதுக்காக ஒரு தடவை பஸ் ஸ்டாண்ட் போயிருந்தேன். பக்கத்துலேயே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் பஸ் வந்து நின்றுட்டு இருந்தது. ஸோ ஏதோ முகாம் போகிறது போல் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த கண்ணை ஆப்ரேஷன் பண்ணதுக்கெலாம் வந்து பஸ்ஸில் வந்து கூட்டிகிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு திருப்பி வந்து அவங்கவுங்க ஊரில் வந்து ரிட்டர்ன் விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று எல்லோரும் வந்து ஜென்ரலாக வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து ஏற்ற சொல்லி நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து ஃப்ரெண்டில் போய் பார்க்குறேன், அது ஏசி பஸ்ஸு, மதுரை போகிற பஸ்ஸு. பார்த்ததுமே எனக்கு வந்து செம்ம டென்ஷன் ஆச்சு. இது என்னடா இது, ஒரு பேசஞ்சர் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு இப்படி ஸ்டிக்கர்ஸை வந்து போட்டு வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வந்து அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சரி ஓகே, நம்ம இந்த பிரச்சனைக்கு வருவோம். அதாவது ஸ்டிக்கர் வந்து பஸ்ஸில் ஒட்டுறதுனால வந்து பாதிப்பு அப்படின்னு கேட்டால் அந்தளவுக்கு வந்து பாதிப்பு இல்லை. ஏன்னா வந்து கிட்னாப் இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து அந்த அளவுக்கு வந்து நடக்கிறதுக்கு வந்து சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா ரூல் பண்ணுறதுக்கு உள்ளே வந்து கண்டக்டர் இருப்பார், ஸோ driver இருப்பாங்க. அதையும் மீறி ஏதாவதுனாக்கா போலீஸ்க்கு வந்து உடனே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனால் வந்து ப்ரைவேட் மோட்டார்ஸ், அந்த கார் இந்த மாதிரி வெஹிக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து நமக்கு வந்து தெரியாது. உள்ளே மாட்டிக்கிட்டவங்க வந்து அவங்க வந்து கத்துனாலும் வந்து வாயை வந்து ஸ்டிக்கர் வச்சு ஒட்டியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது சைகை காமிக்கிறாங்க அப்படின்னாலும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது வந்து தெரிஞ்சுது அப்படின்னாக்கும் ஈஸியாக வந்து போலீஸ்க்கு வந்து தகவல் கொடுத்துடலாம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ஃபிலிம் வந்து ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லலை. அவங்க சொல்லியிருக்கிற அந்த லிமிட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி வந்து ஒரு சில காவல்துறையில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து புரிஞ்சுக்காமல் இதை வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் வந்து அவங்களே வந்து கோடு கோடாக போட்டு அசிங்கமாக்கி அதை வந்து கிழிச்சு எடுக்கிற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அது வந்து தப்பு தான். பட்டு இதில் வந்து அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. இப்போ அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா வந்து ஏசி கூலிங் வந்து இப்போ ஃபிலிம் ஒட்டியிருந்தோம் அப்படின்னாக்கா சன்ரைசஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ ஏசி வந்து கொஞ்சம் கூலிங் வந்து குயிக்காகும். இந்த கண்டினியூஸாக ஏசி ரன் ஆகுறது வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி யூவி ரேசஸ்னால் வந்து நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகுறது அதோடைய ரேஸையும் வந்து கம்மியாகும். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃப்ரண்ட்டு பேக்கு அந்த ரெண்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோட மேக் வந்து அந்த சென்டரில் பிளாஸ்டிக் இது வச்சு அதோட மேக் வேறு மாதிரி இருக்கும். ஆக்சிடெண்ட் ஆனாலும் வந்து அந்த சல்லி சல்லியாக ஒரு மாதிரி நொறுங்காது. ஆனால் சைடு மிரரு விண்டோவில் இருக்கிற மிரர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ரெண்டு கிளாஸுமே வந்து அடிச்சுது அப்படின்னாக்கா சுக்குநூறாக நொறுங்கி போயிடும். ஸோ அது ஃபிலிம் ஒட்டியிருந்தோம் அப்படின்னாக்கா அந்த மாதிரி வந்து ஆகாது. அதிலே வந்து ஒட்டிக்கிட்டு ஓரளவு வந்து நின்றுக்கும். இதில் டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு வந்து பார்த்தோம் சொன்னாக்கா சில நேரம் ஆக்சிடெண்ட் ஆன சில சம்டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த விண்டோவோட கிளாஸை பிரேக் பண்ணி உள்ளே இருக்கிறவங்கள வந்து வெளியில் வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒன்று தான் வந்து டிஸ்அட்வான்டேஜஸாக இருக்கும். ஓகே மக்களே, thanks for வாட்சிங். எனக்கு என்ன தோணுச்சோ அதை வந்து நான் வந்து சொல்லிட்டேன். இதில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கழுவி ஊற்றுறதுனாலும் சரி, வாழ்த்துறதுனாலும் சரி, வேறு எதையும் பற்றி வீடியோ போடணும், ஸோ ரொம்ப நாளாக எனக்கு இது ஒரு டவுட் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுவும் கேட்குறீங்க அப்படின்னாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை பற்றி பேசுகிறேன். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.